சரணபவ அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன் சுக்ரன் புதன் சனி ராகு இந்த கூட்டணி பன்னிர ராசிக்கு எப்படிப்பட்ட படங்களே அழிக்க வருகுதுன்னு பார்க்க வருகிறோம் இதில் புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி பக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் சுக்ரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி பக்ரன் நிவர்த்தி அடைஞ்சிருவார் செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார் ரெண்டாம் தேதியே உடனே வந்து கழகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார் கேதுராக நம்மளுக்கு கண்ணியில் இருக்கிறார் சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில் சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்திற்கு அமர்ந்துருவார் குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கார் இப்போ இந்த குரு சுக்ரன் பதிரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது இந்த காலகட்டம் மே சூரியன் ஆன்ம காரகன் இந்த மாத பிற்பகுதியில் ஸ்தானபலம் அடைகிறார் நிலையை அடைகிறார் நீ கவலைப்படாதப்பா உன நான் பார்த்துக்கிறேன்ப்பா உனக்கு ஒன்றுன்னா ஓடியாந்துடுறப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் ஆண் பெண் இருவருக்குமே குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும் யார் எழுந்து நிற்கணும்னாலுமே சூரியன் பலமாக இருக்கணும் உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன் அதனால் அந்த ஆன்ம காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும் இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார் இந்த கோள்களின் கோள்கா கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிர ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள் வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நான்கு பாதங்கள் பூரம் நான்கு பாதங்கள் உத்தரம் ஒன்னாம் பாதம் சிம்மம் இப்ப வந்து ரொம்ப எல்லாருமே பயமுறுத்தது சிம்மா சிம்மா அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குது ஐந்து கிரக கூட்டணி நமக்கு எட்டுல இருக்குது அப்ப எட்டுல ஒரு கிரகம் இருந்தாலே பிரச்சனைன்றோம் இப்ப ஏற்பட்டுள்ளது நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா கண்மூடி செவிமூடி வாய் மூடி இதை அப்படியே ஃபாலோ பண்ணிடணும் இந்த மாத பிற்பகுது இந்த பொசிஷன் வந்து ஒரு பாதி வரைக்கும் பாதிக்கு அப்புறம் சூரியன் அந்த பக்கம் வந்துருவாங்க அது வரைக்கும் என்ன பண்ணனும் நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இந்த மாத்த போறோம் அந்த பாட்டு வேற இப்ப பய பயிற்சி அடைஞ்சிட்டாரு அஷ்டமசனியா வந்து அமர்ந்துருச்சு கூடவே இத்தனை கிரகங்கள் இருக்குது ராசி அதிபதியே இருக்கிறாரு அப்படின்னா போனா நம்ம சும்மா போவோம் நம்ம யார் பேச்சுக்கும் போக மாட்டோம் ஏற்கனவே எங்களை அமைதியா இருங்க அடக்கமா இருங்க தான தர்ம செய்யுங்க இவ்வளவுலாம் சொல்லிருக்கிறீங்க இறை வழிபாடு எல்லாம் பண்ணிருக்கிறோம் இப்படி இருந்தமே ரொம்ப தானா தேடி வருதுமா என்னம்மா இது அப்படின்னு கேட்கும் ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும் இந்த காலகட்டம் தான் உணர்வு பூர்வமாக எந்த ஒரு முடிவையும் இருக்கக்கூடாது வண்டி வாகனங்கள்ல பணம் வாய் வார்த்தைகள்ல நம்ம கூப்பிட்டு வம்பு கிழிப்பாங்க அப்படியே கம்முனு புன்முறலோட கலந்து வருது ஏற்கனவே சொல்லிட்டா இல்லையா மூணு குரங்கு பொம்மை மாதிரி இருந்துடணும் அப்படின்னு இந்த காலகட்டம் ஒரு நார்மல் லைஃப் போது வேலை உண்டு நான் உண்டு வீடு உண்டு வரேன்னு வந்துடணும் தேவையில்லாத எந்த ஆர்குமெண்ட்லயும் இருக்கக்கூடாது கருத்து சொல்றோன்னு போயிடக்கூடாது பணம் ஏற்கனவே கொடுத்துருவாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் சொல்லிட்டேன் அந்த காலகட்டம் எதையும் ஒரு ஜாமீன் கையெழுத்து நிறுவத்து போட்டு இது வந்து பண்ணிட்டாங்க எதனா பரத்துல சைன் பண்ற ஷூரிட்டி கொடுக்குறேன் அப்படின்லாம் தேவையில்லை எதுவும் பண்ணிடக்கூடாது உடல் ஆரோக்கியம் கவனம் தேவை புதுசாக போய் ஏதோ ஒரு ஃபுட்டு ட்ரை பண்ணுறேன் செய்கிறேன் பசங்களோட வந்து நான் டூர் போகிறேன் நான் வந்து இது ட்ரக்கிங் போகிறேன் போட்டிங் போகிறேன் அந்த பைக் ரேஸ் போகிறேன் இப்படிலாம் வைக்கவே கூடாது எந்த தரப்பும் டூரு வீடு இதெல்லாம் வந்து போய் இது பண்ணி மாட்டிக்கக்கூடாது மாணவர்கள் பைக்ல போகாமல் போகாம படிப்போமே சத்தையா படிக்கணும் இந்த காலகட்டம்லாம் இந்த எக்ஸாம்ஸ்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஞாபக மருந்து எதனால் எடுக்குது ஒரு கோர்ஸ் பண்றதுக்கு செய்யறதுக்குன்னா பெரியவர்களுடைய ஆலோசனை கேளுங்க இல்லைன்னா ஒத்தி வச்சுங்க எதுவுமே முடிவு எடுக்காதீங்க பாதி வரைக்கும் இந்த மாதமே கொஞ்சம் விழுட்டா கூட அடுத்து வரக்கூடிய இதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு பயிற்சிகள் அப்படி அப்படியே கொஞ்சம் நல்லா சூப்பராயிடும் கணவன் மனைவி நிறைய விட்டு கொடுத்து போயிடணும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இப்ப தான் எங்கள் எங்க நாத்தனார் சொன்னாங்க மாமியார் சொன்னாங்க அவங்க அப்படி சொன்னாங்க இவங்க எப்படி சொன்னாங்க கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் கவனமா இருக்கணும் உங்களுடைய அடுத்த நகர்வு உங்களுடைய அடுத்த செயல்பாடு உங்களுடைய அடுத்த திட்டம் இதெல்லாம் அங்கேயே வெளியே சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது வேலை முடிஞ்சு தான் வெளியில சொல்லணும் மத்தபடி உடல் ஆரோக்கியத்தை சிம்மத்துக்கும் அவசியம் சாமானியத்துல வராது வந்துச்சுன்னா சொல்லணும் மரண அவஸ்தை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அது குடிக்கிறது எட்டாம் இடம் வந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு மார்க் போட்டு போயிடும் அந்த வலி வந்து தாங்கவே முடியாது நல்லா கேட்டுக்கோங்க ஒவ்வொரு தசா புத்தி தான் நம்மளுக்கு வரக்கூடிய நோய்களை வந்து ஸ்ட்ராங்கா அடையாளாட்ட மாதிரி ஒண்ணு ஒண்ணு கொடுத்துட்டு போயிடும் அப்ப இந்த காலகட்டம் உணவு பழக்க வழக்கங்கள்ல நடப்பயிற்சிய மெடிடேஷன் தியானம் யோகா கட்ட பண்ணணும் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் சாப்பிட்டுலாம் அந்த டைம்ல பிரியாணி சாப்பிடலாம் அது சாப்பிடறேன் இப்ப நைட் எல்லாம் பிரியாணி வருது எந்த டைம்ல வேணாலும் பிரியாணி வருது அதனால எண்ணெய் ஸ்பைசி போன்ற உணவுகளை தவிர்க்கணும் ஒரு சிலர் பெண்கள்லாம் இருந்தால் இருந்தா சம்மந்தமான சம்பந்தமான கொஞ்சம் பிரச்சனைலாம் இஷ்யூஸ்லாம் வரும் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க எதிர்ப்பு சக்தி அதை கொஞ்சம் கூட்டணும் மட்டும் கொஞ்சம் கண் கருத்துமா இருக்கணும் நோய் எதிர்ப்பு சக்தியே கொஞ்சம் சந்த சஷ்டி கவசம் இந்த காலகட்டங்கள பாராயணம் கண்டிப்பா செய்யணும் அபிராமி அந்தாதில இருபத்தி நாலு இருபத்தி ஏழு நமக்கு எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த பாடல்களை படிக்கணும் படித்துக் கொண்டு வருபவர்களுக்கு இந்த மாதத்தை ஜம்முன்னு கடந்து வந்துடலாம் கோயில்கள்ல போய் தீபம் ஏற்றுறது சமாதி வழிபாடு பண்ணுவது இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் எப்போ கோயில்ல போயிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே தியான நிலையில அமருங்க ஏன்னா அந்த பிரமிடுகள் என்னுடைய பலன்கள் வந்து அந்த அமைப்பை தாங்கியிருக்கக்கூடிய அந்த கோபுர அமைப்பு நம்மளுடைய கோயில் ஆலயங்களுடைய அந்த ஒரு கோபுர தானே நம்மளுடைய கருவறை எல்லாம் இருக்குது அதுல அமர்ந்து நம்ம பண்ணும்பொழுது அந்த ஆகர்ஷண சக்தி வந்து நம்ம உயிர் சக்தியோடு சேரும்பொழுது சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் உடலும் உள்ளமும் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு து புது தெம்பை பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு இந்த காலகட்டம் வந்து சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் எல்லா விஷயங்கள்லையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்மளுக்கு டக்குன்னு வந்து ஒரு அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் பின்னாடி வந்து பெரும் விளைவுகளை ஏற்படுத்தி தரும் நம்முடைய உடல் ஆரோக்கியம் உறவுகள் விஷயம் இரவு நேர பயணங்கள் விஷயம் எல்லா விஷயங்கள்லையுமே நிறுத்தி நிதானமாக பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை பொறுப்புணர்வு இதெல்லாம் அதிகப்படியாக இருக்கணும் இறைவனை மட்டும் பிடிச்சிக்கணும் நீ தான் எனக்கு இந்த டைம்ல வந்து ஆதரவா இருக்கணும் அப்படின்ட்டு ஆலயங்கள்ல வந்து உங்களுக்கு தசாபுதி என்ன தசாபுதி நடக்குதுன்னு பாருங்க அந்த தசாபுதி கேட்டாரு போல எலுமிச்சம்பழத்தை வந்து கோயில உதிரியா வாங்கி கொடுங்க கூட வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் விபூதி பாக்கெட்டு வாங்கி கொடுங்க கோயிலில் வந்து சாமி பாதத்துல வந்து விபூதி குங்குமம் வாங்கி கொடுத்து தனியா வாங்கி கொடுங்க வாங்கி கொடுத்து அதை எடுத்துட்டு வந்துட்டு வீட்ல வந்து வச்சுக்கும் அதை வெயிலையும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோ வீட்டில் டெய்லி டெய்லியும் வச்சுட்டு வரும்போது அதான் உங்களுக்கு பிரசாதம் ஒரு முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் சக்தி இருந்தா தாராளமா வாங்கி கொடுங்க இல்ல ஒன்பது எலுமிச்சம்பழம் வாங்கி அப்படியே கொடுத்துருங்க ஏன் உங்களுக்கு தனியா ஒரு மூணு எலுமிச்சம்பழம் கொடுத்து வாங்கிக்கோங்க ஒண்ணு உங்க பையிலயே இருக்கட்டும் ஒண்ணு ஜூஸ் போட்டுப்பீங்க உடம்புலாம் எல்லாம் சரியில்லைன்னா ஒண்ணு வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை அறையில வைங்க இன்னும் நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு வாங்கி வச்சா கூட வீட்டில் வாசல்ல கூட நம்ம கட்டி வைக்கலாம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கோயில வாங்கி கொடுக்குறதுன்னு தனியா வாங்கி கொடுங்க எண்ணிக்கையில ஒன்போது இருபத்தேழு இருபத்தொன்னு அப்படின்னு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளவு பழத்தை வச்சு தனியா வாங்கிக்கோங்க செவ்வா வியாழன் ஞாயிறில் வந்து சுத்தி போட்டுக்கோங்க சுத்தி போடும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் உங்களுடைய பாருங்க அந்த ஏன்னா டிப்ரெஷன் இல்லாம இருக்கும்போது கண்பி ஸ்ரீலாம் வேலை செய்யாது இந்த டிப்ரெஷன் இருக்கும் வந்து இல்லாத அளவுக்கு உங்களை சொன்ன அந்த இறை வழிபாடுகள் பின்பற்றுங்க அதே போல எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ சனிக்கிழமையில ஒன்னு டு ரெண்டு அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம் அன்னதானம் வாங்கி கொடுக்கிறது எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் நான் ஒரு இனிப்போட ஆஹ் எலிமிச்சங்காய் ஊர்காவோட ஃபுல் மீல்ஸ் வாங்கி குடுத்துருங்க ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி அது மேல வந்து சில்லறை பணம் வைக்கணும்னு சொல்லியிருக்கேன் பதினொன்னு இருபத்தொன்னு ஐம்பத்தொன்னு எல்லாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்பொழுது ரொம்ப அருமையான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் இவ்வளவு இருந்துமே அவங்களுக்கு பிரச்சனை வருதுமானா பிரச்சனை கிட்ட வந்து நம்மளை உரசிட்டு போறதை கண்கூடாக பார்க்கலாம் நம்ம அதுல பா பாதிக்கப்பட மாட்டோம் ஒரு பெரிய ஒரு இது நடக்க போகுது அப்படின்னும் போது அது வந்து நம்ம கிட்ட வந்துட்டு அப்படியே உரசிட்டு போகுது பார்த்தீங்களா அதை பார்க்கலாம் காலையே போக வேண்டிய இடத்துல நகம் பெயர்ந்துட்டு போவோம் அந்த மாதிரியாக கண் கூடாக ஆனால் பிரச்சனை வராமல் இருக்காது பிரச்சனை வரும் அதை வந்து நம்ம எப்படி கையாள போகிறோன்றது தான் தசா சிறப்பு இல்லாதவர்கள் கூடுதல் கவனமாக இருங்க தசா நல்லா இருக்குதுமா பேண்ட் போர்ஷன் நல்லா இருக்குதுனாலும் நம்ம வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருப்பது தப்பு கிடையாது அவங்களுக்குலாம் வந்து இதுலலாம் வந்து அப்படியே கேஷுவலாக பயணிக்கலாம் இப்போ சனி தசை இல்லை ராகு

உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம் பன்னீர் ராசிகளும் வந்து இந்த அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் ஏன்ற உதவிகளை செய்யுங்கள் இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புகளுக்கு உதவி பண்ணிவிடுங்க முதியோர் இல்லங்கள் தூய்மை பணியாளர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உதவிகள்லாம் தாராளமாக செய்யுங்க நான் சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள் நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் ரொம்ப குறையும் அனாவசிய செலவு குறையும் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம் அதே போல் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் வேப்பெண்ணெய் இழுப்பெண்ணெய் நெய் விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் எழுத்து சொல்லியிருப்பேன் இல்லையா அது எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலையே எழுத்துலாம் ஷர்ப்போன தீபம் வாசலையே எழுத்துலாம் நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம் இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம் இந்த மாதிரி ஏற்றி வழிபடும்பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் தீரும் இந்த வேப்பனெல்லாம் ஊற்றி எழுதும்போது வாசலை எழுத்துங்க வீட்டில் எழுத்தும் போது ஒரு சுட்டு ரெண்டு சுட்டு அந்த காமாட்சி மண் வரக்கலையே கூட நீங்கள் ஊற்றிவிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோயிலில் நிறைய உதிரியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க வெற்றிக்கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பளம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் குங்கும பாக்கெட்டோட தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள் அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க ஏன்னா அந்த பிரமிடு வயிறு முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வளாக அந்த சக்தி அப்படியே இருக்கும் அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும்பொழுது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விளைவேற்றுக் கொள்வது ஆதித்ய லட்சுமி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பெயர் வைத்துக் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் சுகமுூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும் இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்